ஒரு கிராமத்துல ராமு அப்படின்னு ஒரு உப்பு வியாபாரி இருந்தான். தன்னோட வியாபாரத்துக்கு மூட்டையை தூக்குறதுக்காக அவன் ஒரு கழுதையை வளர்த்துட்டு வந்தான். வியாபாரத்துக்கு கிளம்புறதுக்காக உப்பு மூட்டைகளை தயாரா வச்சிருந்தான் ராமு. இந்த மாதிரி தினமும் எடுத்துட்டு போய் பக்கத்து கிராமத்துல வியாபாரம் பண்ணிட்டு வருவான் ராமு. தினமும் இந்த நீரோடைய கடந்து தான் அடுத்த கிராமத்துக்கே போக முடியும். என்ன இன்னைக்கு இவ்வளவு சீக்கிரம் வியாபாரத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு ராமுவோட மனைவி கேட்டா. ஆமா, எடுத்துட்டு போன உப்பெல்லாம் காலி ஆயிடுச்சு. நம்ம வியாபாரத்துக்காக இந்த வாயில்லா ஜீவனை கஷ்டப்படுத்தக்கூடாதுல்ல, அதான் வெயிட்டு கம்மியா எடுத்துட்டு போனேன் அப்படின்னு சொன்ன ராமு அந்த கழுதைய ரொம்ப அக்கறையோட பார்த்துக்கிட்டான். அடுத்த நாள் வழக்கம் போல வியாபாரத்துக்கு புறப்பட்டான் ராமு. அந்த நீரோடைய கடக்கும் பொழுது கழுதை கால் தடுமாறி நீரோடக்குள்ள விழுந்துடுச்சு. தண்ணியில இருந்து வெளியில வந்த கழுதைக்கு அதோட சுமை குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சிச்சு. மூட்டையில தண்ணி பட்டா சுமை குறையும் போல இருக்கே, இனிமே நம்ம தினமும் அதே மாதிரியே செய்வோம் அப்படின்னு கழுதை நினைச்சிச்சு. கழுதை தொடர்ந்து மூணு நாள் அந்த மாதிரி பண்ணோன்னே ராமுக்கு கழுதை மேல சந்தேகம் வந்துடுச்சு. இந்த கழுதை மேல நம்ம எவ்வளவு அன்பு வச்சிருக்கோம், இந்த கழுதை போய் நமக்கு துரோகம் பண்ணுது, இதை நாளைக்கே நான் கண்டுபிடிக்கிறேன். இந்த தடவை உப்புக்கு பதிலாக பஞ்சு மூட்டையை கழுதையில கட்டி கூட்டிட்டு வந்தான் ராமு. இது தெரியாத முட்டாள் கழுதை இன்னைக்கும் தடுமாறி தண்ணிக்குள்ள விழுந்துச்சு. மூட்டையில இருக்க பஞ்சு ஃபுல்லா தண்ணியை உறிஞ்சோன்னே கழுதையோட சுமை இன்னும் அதிகமாயிடுச்சு. அடே அப்பா, என்ன இவ்வளோ கணம் கணக்குது, நம்ம செஞ்ச தப்ப நம்ம முதலாளி கண்டுபிடிச்சிட்டாரு போல. நம்ம செஞ்சது தப்புன்னு தெரிஞ்சும் நம்மளை தண்டிக்காம நம்ம திருந்ததற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்துருக்காரு நம்ம முதலாளி. இப்படிப்பட்ட முதலாளிகிட்ட போய் நம்ம இப்படி நடந்துக்கிட்டோமே அப்படின்னு கழுதை தன் தப்பை எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. அடுத்த நாள் ராமு உப்பு வியாபாரத்துக்கு புறப்பட்டான். கழுதையும் தன் தப்பை உணர்ந்து சந்தோஷமா தன் வேலையை சிறப்பா செஞ்சது. குழந்தைகளா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.